ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வெள்ளக்கோவிலில் இருக்கிற வீரகுமார சுவாமி கோயிலை பத்திங்க. திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோயிலில் அமைஞ்சிருக்கிற இந்த வீரகுமார சுவாமி கோயில் கொங்கு பகுதியில் இருக்கிற நிறைய மக்களுக்கு குலதெய்வ கோயிலா இருக்குதுங்க. கொங்கு நாடு இருபத்தி நான்கு உள்நாடுகளா பிரிக்கப்பட்டிருந்துச்சுங்க நிர்வாக வசதிக்காக. அதுல சீரும் சிறப்புமா இருந்த நாடு காங்கேய நாடுங்க. அந்த காங்கேய நாட்டுல பதினாலு ஊர்கள் சிறப்பு மிக்க ஊர்களா கருதப்பட்டுச்சுங்க. அந்த பதினாலு ஊர்கள்ல வெள்ளக்கோயிலும் ஒண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போறது வெள்ளக்கோயில் இருக்கிற வீரகுமார சுவாமி கோயில் வரலாறுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வெள்ளக்கோயில் வீரகுமார சுவாமி கோயில்ல பெண்களுக்கு அனுமதி இல்லைங்க. வெளிப்பிரகாரம் வரைக்கும் தாங்க பெண்களுக்கு அனுமதி. உள்பிரகாரம் போய் வீரகுமார சுவாமியை பார்க்கறதுக்கு பெண்களுக்கு அனுமதி இல்லைங்க. இதுக்கும் புராண வரலாறு இருக்குதுங்க. இது எல்லாமே நாம இந்த வீடியோல பார்க்க போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போதான் இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. மற்ற எல்லா கோவில் வரலாறு மாதிரி தாங்க வெள்ளகோயில் வீரகுமார சுவாமி கோயில் வரலாறும் அமைஞ்சிருக்குதுங்க. வெள்ளகோயில்ல ஒரு பண்ணையார் இருந்தாருங்க. அவர் பேர் முதலி கவுண்டர். அவர் வந்து நிறைய மாடுகள் வந்து வச்சிருந்தாருங்க. அவர்கிட்ட மாடு மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தாருங்க. அவர் பேரு சந்தான நாடார். முதலி கவுண்டரோட மாடுகளை காட்டுப்பகுதிக்கு கூட்டிட்டு போய் மேய்ச்சிட்டு வர்றதை வழக்கமா வச்சிருந்தாருங்க. இந்த மாதிரி மேய்ச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மாட்டு மடியில மட்டும் பால் இல்லாதது தெரிய வருதுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, தொடர்ந்து பல மாதங்களா இது வந்து நடந்துட்டு இருக்குது. இதனால முதலி கவுண்டருக்கு சந்தான நாடார் மேல சந்தேகம் வருதுங்க. ஒருவேளை இவர் தான் பாலை கறந்து வித்தர்றாரோ என்னமோ அப்படின்ட்டு முதலி கவுண்டர் நினைக்கிறாருங்க. ஆனா சந்தான நாடார் அப்படி செய்யறது இல்லைங்க. மாடை மேய்ச்சிட்டு பண்ணை கூட்டிட்டு வந்துடுறாருங்க. இப்ப வந்து முதலி கவுண்டர் சந்தான நாடார் கிட்ட வெளிப்படையாவே கேட்டுறாரு, மாட்டுல இருந்து பாலை திருடி விற்கிறையா அப்படின்னு சொல்லி. அதுக்கு சந்தான நாடார் நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றாருங்க. ஏன்னா பண்ணாத தப்பை வந்து பண்ணுனேன் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே ஃபீல் ஆகுங்க. அதுதான் வந்து சந்தான நாடாருக்குமாச்சுங்க. சரி, இந்த மாட்டு மடியில் இருக்கிற பால் எங்க தான் போகுது அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு சந்தான நாடார் அந்த மாட்டை ஃபாலோ பண்ணிட்டே போறாருங்க. அந்த காட்டு பகுதியில் இருக்கிற ஒரு புதர்ல போய் மாடு தானாவே பால் கறக்குதுங்க. இதை பார்த்த சந்தான நாடாருக்கு ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுச்சு. எப்படிரா மாட்டு மடியிலிருந்து தானாவே பால் சுரக்குது அப்படின்ட்டு உடனே ஓடி போய் முதலி கவுண்டர் கிட்ட இந்த விஷயத்த சொல்லி அவரை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வராருங்க. இதை பார்த்த முதலி கவுண்டர் அதிர்ச்சி ஆகிறாரு. அதுக்கப்புறம் சந்தான நாடாரும் முதலி கவுண்டரும் அந்த இடத்துல போய் புதரை களைஞ்சு பாக்குறாங்க. உள்ள ஒரு புத்து இருந்துச்சுங்க. அந்த புத்துல ஒரு பாம்பும் இருந்துச்சுங்க. அந்த பாம்பு மனித முகம் மாதிரி இருந்தங்காட்டி, அதாவது சின்ன பையனாட்ட இருந்துச்சுங்க. அதனால அந்த புத்துல இருந்த தெய்வத்துக்கு குமார கடவுள் அப்படின்னு சொல்லி பேர் வச்சு வணங்குறாங்க. காலப்போக்குல அதுவே வீரகுமார சுவாமின்னு பேர் மருவி வந்திருக்குதுங்க. வீரகுமார சுவாமி கோயில்ல பெண்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தனுங்க. அதோட புராண வரலாறு என்னன்னா, ஒரு முறை என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வீரகுமார் அப்படிங்கிறவர் சித்தராகவும் கருதப்படுறாருங்க. அந்த சித்தர் இந்த வெள்ளகோயில் பகுதியில வந்து தவம் இருக்கும்போது ஒரு பெண் வந்து அவரோட தவத்துக்கு இடைஞ்சல் பண்ணியிருக்கிறாங்க. இதனால அந்த வீரகுமார சித்தர் அவரோட கோப பார்வையால அந்த பெண்ணை பார்த்து அந்த பெண்ணை வந்து எரிச்சிருக்கிறாருங்க. அதுல இருந்து பெண்பாடையே ஆகாது அப்படிங்கறதுனாலதான் வீரகுமார சுவாமி தனியாவே இருக்கிறாருங்க.
அதனாலதான் இப்ப வரைக்குமே வெள்ளகோயில் வீரகுமார சுவாமி கோயில் உள்பிரகாரத்துக்கு பெண்களை அனுமதிக்கிறது இல்லைங்க. வெளிப்பிரகாரம் வரைக்கும் தான் பெண்களை அனுமதிக்கிறாங்க. முதல் ராஜகோபுரத்தை தாண்டி போனீங்கன்னா அந்த இடத்துல பெண்கள் மட்டும் வழிபடும் பகுதி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது வரைக்கும் தாங்க பெண்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. வீரகுமார சுவாமி கோயிலோட உள்பிரகாரத்துக்கு போறதுக்கு சைடு வழியா தாங்க போகணும். அங்க ஆண்கள் செல்லும் பகுதி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அந்த வழியா உள்ள போனா வீரகுமார சுவாமி வழிபடலாங்க. பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறாங்க, கன்னிமார் தெய்வங்கள் இருக்கிறாங்க, பேச்சியம்மன் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சுவாமிகள் வந்து உள்ள அமைஞ்சிருக்கிறாங்க. இதுதாங்க வீரகுமார சுவாமி கோயிலோட அமைப்பு. கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு லேடி வீரகுமார சுவாமி கோயிலுக்கு வராங்க. வீரகுமார சுவாமி கோயில்ல பெண்களை அனுமதிக்காத ஒரு நடைமுறை இருக்குது அப்படின்னு கேள்விப்பட்டு, இது என்ன மூட நம்பிக்கை, ஏன் வந்து பெண்கள் விடமாட்டேங்கிறீங்க, நான் வந்து உள்பிரகாரத்துக்கு போய் தான் தீர்வேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா உள்பிரகாரத்துக்கு போறாங்க. கோயிலுக்கு சேர்ந்தவங்க எத்தனையோ முறை அந்த அம்மா கிட்ட சொல்றாங்க, உள்ள வராதீங்க, இது வந்து விபரீதமாகும், காலங்காலமா நாங்க பின்பற்றிட்டு வர்றது, இப்படிப்பட்ட ஒரு நடைமுறையை வேண்டாம்னு சொல்லி உதாசீனப்படுத்துறது ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த பெண் அதையெல்லாம் கேட்காம என்ன பண்றாங்கன்னா உள்பிரகாரத்துக்கு போறாங்க. கோயிலுக்கு சேர்ந்தவங்கனால அந்த அம்மாவை தடுத்து நிறுத்த முடியலைங்க. அதுக்கு என்ன காரணம்னா அந்த அம்மா ஒரு அரசு அதிகாரி, அவங்களை எப்படி நம்மளால தடுத்து நிறுத்த முடியும்? சரி, எல்லாமே வீரகுமார சுவாமி விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மாவை உள்பிரகாரத்துக்கு விட்டுறாங்க. அந்த அம்மாவும் சாமி கும்பிட்டு அங்கிருந்து கிளம்பி கோயம்புத்தூர் போயிடுறாங்க. அன்னைக்கு நைட் என்ன ஆகுது அப்படின்னா அந்த அம்மாவுக்கு காய்ச்சல் வந்துருச்சுங்க. வாந்தி பேதி எல்லாமே வருது. அப்போ வீரகுமார சுவாமி அவங்களோட கனவுல தோன்றி ஒரு பெரம்பை வச்சுட்டு நிக்கிறாருங்க. அப்போ அந்த அம்மா கிட்ட கேக்குறாரு, நான் யாருன்னு தெரியுதா அப்படின்னு சொல்லி. யாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா யோசிக்குதுங்க கனவுல. அப்போ அந்த அம்மா அந்த கனவுல வந்த வீரகுமார சுவாமி சொல்றாரு, வெள்ளை கோயில் நீ வந்தையே அங்க என்னைய பார்த்த ஞாபகம் இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அந்த அம்மா, ஆமா ஞாபகம் இருக்குது, நான் தெரியாதனமா அவங்க சொன்னதையும் மீறி உங்களோட சன்னதிக்குள்ள வந்துட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி வேண்டுறாருங்க வீரகுமார சுவாமி கிட்ட. அப்போ வீரகுமார சுவாமி கையில வச்சிருந்த ஒரு தடியால அந்த அம்மாவை அடிக்கிறாங்க. அடிச்சதுக்கு அப்புறம் கனவு கலையுதுங்க. கலைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா அந்த அம்மாவுக்கு காய்ச்சல் தீ நின்று போச்சுங்க. வாந்தி பேதி எல்லாமே நின்று போச்சு. இது வந்து வீரகுமார சுவாமியோட மகிமை தான் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சதையுமே அந்த அம்மா ஓடோடி வராங்க வெள்ளகோயில் வீரகுமார சுவாமி கோயிலுக்கு. நான் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி வீரகுமார சுவாமி கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அங்கிருந்த மக்கள் கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டு தன்னோட இந்த தப்புக்கு பிராயச்சித்தமா கோயில்ல ஒரு மணிக்கூண்டும் வாங்கி வைக்கிறாங்க. பின்னாடி வர்றவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டும், இந்த மாதிரி இருக்கிற ஒரு நம்பிக்கையை மீறி உள்ள வந்தங்காட்டி இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு பின்னாடி இருக்கிற வர்ற ஜென்ரேஷனும் தெரிஞ்சு இந்த நடைமுறையை காலகாலத்துக்கும் பின்பற்றட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த அம்மா மணிக்கூண்டு வாங்கி வச்சிருக்கிறாங்க. நான் சர்ச் பண்ணி பார்த்த வரைக்கும் வெள்ளக்கோயில் வீரகுமார சுவாமியோட வரலாறு செவிவழி செய்தியா தான் வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வரலாறு இல்லாம இதுக்கு வேற மாதிரி தான் வரலாறு இருக்குது, இது வந்து திரிப்பு அப்படின்னு சொல்றவங்க கமெண்ட் செக்ஷன்ல உண்மையான வரலாறு என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேங்க, இந்த வீடியோ பாக்குறவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா வரலாறு வந்து அதாவது ரெக்கார்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த வரலாறு அப்படியே மக்களுக்கு எடுத்துட்டு வருவாங்க. ஆனா வரலாறு வந்து ரெக்கார்டு பண்ணாம செவிவழி செய்தியா தான் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு இருக்குது அப்படின்னா நிறைய திரிப்பு அதுல இருக்குங்க.
அதனால தான் சொல்கிறேன், உண்மையான வரலாறு என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா இதுவும் உண்மை இருக்கலாம், இல்லை இது போக வேற வரலாறும் அதுக்கு இருக்கலாங்க. ஏன்னா ஒரு கோயிலை பற்றி சொல்லும்போது நாம் அதோட வரலாறை கரெக்டாக சொல்லணுங்க. செவிவெளிய செய்தியாக வர்றதையும் சொல்லலாம், ஆனால் அதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாதுங்க. இந்த வெள்ளக்கோயில் வீரகுமார சுவாமி கோயில் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சி ஹைவேஸ்ல வெள்ளக்கோவில் அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயத்துக்கு அடுத்தது வெள்ளக்கோயில் வருங்க. கரூருக்கு முன்னாடி வெள்ளக்கோயில் இருக்குதுங்க. வெள்ளக்கோயில் பழைய பேருந்து நிலையத்தில் இறங்குனீங்கன்னா கோயில் நடந்து போற தூரத்தில் இருக்குதுங்க. கோயிலுக்கு ரொம்ப கிட்டையே தாங்க இறக்கி விடுவாங்க. அங்கே போய் நீங்க வெள்ளக்கோயில் வீரகுமார சுவாமியை மனசார கும்பிட்டு வரலாங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.